அனுசரணை வழங்குவோர்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் வர காத்திருக்கின்றது இன்றைய பத்திரிகைகள் பிரசுரித்துள்ள செய்திகளின் ஒரு மேற்பார்வை. நாங்கள் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, அமைதியான தேர்தலை நடத்த சகலரும் ஒத்துழைப்பு தாருங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர். அமைதியான தேர்தலை நடத்த அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பொதுமக்களும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அத்துடன் நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் தமது ஜனநாயக கடமையை தவறாது நிறைவேற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு கேட்டுள்ளதாக இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, விடத்தல் தீவில் இறால் பண்ணை வர்த்தகமானிக்கு இடைக்கால தடை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு தனது அனுமதி பெறாமல் வேட்பாளராக பெயர், யாழில் பெண் முறைப்பாடு என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் காணப்படுகின்றது. பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் யாழ்ப்பாணத்தில் இடமாற்றம், வாக்கு உங்கள் உரிமையை கட்டாயப்படுத்து கட்டாயப்படுத்துக தேர்தல் ஆணைக்குழு தலைவர் கோரிக்கை என்றவாறு இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பிள்ளையான் சிஐடிக்கு கடிதம் பிரான்ஸ் அனுப்புவதாக மோசடி, யாழில் வேட்பாளர் ஒருவர் கைது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இழுவைப்படி மீன்பிடியை நிறுத்திவிட்டு வீதியில் இறங்கி போராடுங்கள், ராமேஸ்வர மீனவர்களுக்கு வடக்கு மீனவர் சங்கம் பதிலடி என்ற செய்தியோடு இலங்கை என்பிஎல் சங்கத்தின் தலைவராக மருத்துவர் கோபி சங்கர். மன்னார் மேய்ச்சல் தரை பிரச்சினை வடக்கு ஆளுநரிடம் மனு கையளிப்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக தேர்தல் முறைப்பாடுகள் மூவாயிரத்தை எட்டுகிறது, வளிமண்டலவியல் திணைக்கள இணையம் மீது சைபர் தாக்குதல் என்றவாறு செய்திகள் இங்கே காணப்படுகின்றது. வடமராட்சி வலய மாணவர்கள் பாராளுமன்ற அமர்வு நடந்தது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், நெடுந்தீவுக்கு நாளை விசேட படகு சேவை, பாராளுமன்ற தேர்தல் தினமான நாளை நெடுந்தீவு மக்கள் வாக்களிக்க வசதியாக விசேட படகு சேவை நடைபெற உள்ளது. காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி வடக்கு தாரகை, காலை ஏழு மணி சமுத்திரதேவா, முற்பகல் பத்தரை மணிக்கு குமுதினி, முற்பகல் பதினொன்றரை மணிக்கு ஹரிஹணன், மதியம் ஒரு மணிக்கு குமுதினி, பிற்பகல் மூன்று மணிக்கு சமுத்திரதேவா, பிற்பகல் நாலரை மணிக்கு வடதாரகை ஆகிய படகுகள் நெடுந்தீவு துறையிலிருந்து சேவை வழங்கும் என்ற பொதுமக்களுக்கான ஒரு தகவலும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கடலில் பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியோடு யாழில் சீத்துவக்கேடு நூல் அறிமுக விழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், நீரிழிவு நோயாளிகளை இனங்காண கிளிநொச்சியில் பரிசோதனை, டெங்கு நோய் தொடர்பில் விழிப்பு விழிப்புடன் செயல்படுக தொற்று நோயில் நோயியல் பிரிவு அறிவுறுத்தல், கொழும்புத்துறையில் இருபத்தோரு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் தொற்று நோயியல் பிரிவு மருத்துவ அதிகாரி தாரணி குருபரன் தெரிவித்தார் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழில் கார் பட்டா விபத்தில் சுற்றுலா வந்த பெண் மரணம். யாழ்ப்பாணத்தில் கிணற்றிலிருந்து குடும்பஸ்தரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி நாலாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிகளில். பொது தேர்தலில் பாதுகாப்பு பணியில் நேற்று முதல் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பதினெட்டு வாகனங்கள் குறித்த விசாரணை, சிறிய மற்றும் நடுத்தர தொழில்துறைகளுக்கு சலுகை வழங்குவது குறித்து கலந்துரையாடல், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று முதல் மழைக்கு சாத்தியம் என்றவாறு வானிலை தொடர்பான செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மியன்மார் சைபர் முகாம்களுக்காக துபாயில் உள்ள இலங்கையர்கள் குறி என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக தரமற்ற மருந்து விநியோக விவகாரம், பதினெட்டு முன்னாள் அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பெற உத்தரவு என்றவாறு செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ந்து மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு புதிய தலைவராக பேராசிரியர் திலக் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கொரிய தொழில் வாய்ப்பு கோரி தேங்காய் உடைத்து ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள் இன்னும் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்திற்கு முன்பாக சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. சட்டவிரோதமாக மதுபானத்தை அருந்திய இருவர் உயிரிழப்பு, பாதிக்கப்பட்ட மேலும் இருவர் வைத்தியசாலையில். எல்பிட்டிய பிட்டிக்கல பகுதியில் சட்டவிரோத மதுபானத்தை அருந்திய இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட மேலும் இருவர் எல்பிட்டிய மற்றும் கராபிட்டிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவத்தில் மத்தக பகுதியைச் சேர்ந்த இருவரே உயிரிழந்துள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. ரயிலில் பயணித்த யுவதி தவறி விழுந்து படுகாயம். ஹப்புத்தளை ரயில் நிலையத்தை நேற்று காலை ரயிலில் பயணித்த யுவதி ஒருவர் தவறி விழுந்து படுகாயமடைந்துள்ளதாக கப்புத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. காணாமல் போயிருந்த மூதாட்டி வனப்பகுதியில் சடலமாக மீட்பு. கண்டி பூஜாபிட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் உள்ள வனப்பகுதியிலிருந்து மூதாட்டி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக பூஜாபிட்டிய போலீஸ் தெரிவித்தனர். கண்டி அம்பதென்ன பிரதேசத்தைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயது மூதாட்டி ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு எச்சரிக்கையை அமெரிக்க மீள பெற வேண்டும், வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை. மறு அறிவித்தல் வரை அருகம்குட பிரதேசத்தில் பயணிப்பதை தவிர்க்குமாறு விடுக்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை அறிவிப்பை வாபஸ் பெறுமாறு வெளிவிவகார அமைச்சு அமெரிக்க தூதரகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கோடீஸ்வர வர்த்தகர்கள் தேர்தலில் ஈடுபடும் விதத்தில் வீழ்ச்சி.
பவ்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டு. இலங்கையில் தற்போது நிலவும் அரசியல் சூழலில் பலன்களை எதிர்பார்க்க முடியாது என்பதால் சில மனக்கசிவுகள் மற்றும் பொருளாதார நெருக்கடி போன்ற காரணங்களை மையமாக கொண்டு கோடீஸ்வர வர்த்தகர்கள் உள்ளிட்ட பிரபுக்கள் வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு ஆதரவு வழங்குவது எழுபது வீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக பெவ்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரான ரொஹன ஹெட்டியாராச்சி கூறியுள்ளார் என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. அக்டோபர் மாதம் மட்டும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள். சனல் நாளில் அசாத் மௌலானா வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து விசாரணை ஆரம்பம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியோடு அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் இளையோர் சிறப்பு தூதர் இலங்கைக்கு வருகை என்றவாறும் இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிறைக்குள் சூதாட அனுமதித்த போலீசார் மூவர் கைதாகினர். அனுரா அனுராதபுரம் தலவாகிரநேம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் சிலருக்கு சிறைக்கூடத்தில் சூதாட அனுமதி அளித்த குற்றச்சாட்டிலேயே குறித்த மூவரும் கைதாகியுள்ளனர் என்றவாறு செய்திகளும் காணப்படுகின்றது. ஐநூற்றி இருபத்தி எட்டு நிலையங்களில் நாளை வாக்களிப்பு. அம்பாறையில் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. ஏழு ஆசனங்களுக்காக அறுநூற்றி நாற்பது வேட்பாளர்கள் போட்டி என்ற ஒரு செய்தியோடு மருதமுனை அல்மனாரில் மாணவர்கள் விடுகை விழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சங்கர்புரத்தில் சோயா அறுவடையும் புதிய தொழில்நுட்பங்கள் பற்றிய விழிப்பூட்டலும் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா தாக்குதல், மத்திய கிழக்கில் மீண்டும் போர் பதற்றம் என்றவாறு புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக பாலஸ்தீன் மக்களின் மீது காசாவில் சித்திரவதை, ஹமாஸ் போராளிகளை தொடர்படுத்தி வீடியோ வெளியிட்ட இஸ்ரேல் ராணுவம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் வெளியிடப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், ஆறு பேர் உயிரிழப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ராணுவம் பயங்கரவாதிகள் நேரடி மோதலில் நூற்றி பதிமூன்று பேர் பலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே உலக செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டுச் செய்திகள். குர்பாஸ் அதிரடி சதம், கடைசி போட்டியில் அபார வெற்றி, ஒருநாள் தொடர் ஆப்கான் வசம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சிஎஸ்கே கைவிடாது தீபக் சஹார் நம்பிக்கை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நடிகர் ஷாருக் கானை பாராட்டிய ஹமின்ஸ், இலங்கை நியூசிலாந்து ஒருநாள் போட்டி இன்று, இந்தியர்களை எதிர்கொள்ள காத்திருக்கும் ஆசி வீரர் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளாக அனுர சொல்வதை விடுத்து செயலில் காட்ட வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் சங்கம் சுட்டிக்காட்டு. வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல வாக்குறுதிகளை அளித்தார். அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவர் எனவும் தமிழர்களின் நிலங்களை விடுவிப்பதாகவும் கூறினார். அதனை தேர்தலுக்கு முன்னர் செய்ய வேண்டும் என தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ள கோரிக்கை விடுத்துள்ளதாக ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இவரிடம் இதுவரை இரண்டாயிரம் இணையவழி அச்சுறுத்தல்கள். சமூக ஊடகத்தில் அறிமுகமானவரால் பதினான்கு வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு என்ற ஒரு செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக வாக்குகளை எண்ணும் பணி மாலை நாலு பதினைந்து மணிக்கு ஆரம்பம், வாக்குச்சீட்டை படமெடுக்க தடை என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தேர்தலின் பின் பெரமுனவின் பதவி நிலைகளில் மாற்றம், நாமல் ராஜபக்ஷ திட்டம் என்ற ஒரு செய்தியோடு தங்கத்தின் விலை வீழ்ச்சி, கொழும்பு செட்டியார் தெருவில் விலை நிலவரங்களுக்கு அமைவாக தங்கத்தின் விலை நேற்று முன்தினம் ஒப்பிடுகையில் நேற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ரெண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் ஒரு பவுன் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் உள்ளதாக அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர் சங்கம் பொருளாளர் ஆர் பாலசுப்ரமணியம் தெரிவித்தார். நேற்று முன்தினம் இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு பவுன் ரெண்டு லட்சத்தி பதிமூவாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் ஒரு பவுன் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஏழாயிரம் ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. இதேவேளை சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது இரண்டாயிரத்தி அறுநூற்றி பதினொன்று தசம் ஏழு எட்டு அமெரிக்க டாலர்களாக காணப்படுகின்றதாகவும் செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகை பிரசுரித்துள்ள செய்திகள்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைய தினத்திலே தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, நாளை தேர்தல், நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு. பாராளுமன்ற தேர்தல் நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ள நிலையில் நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்திருக்கிறார். தேர்தல் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி, யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மா பிரதீபன் என்ற செய்தியும், வேட்பாளர் பட்டியலில் தனக்கு தெரியாமல் பெயர் உள்ளடக்கம், யாழில் பெண் ஒருவர் முறைப்பாடு. பாராளுமன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதாக யாழ்ப்பாண பெண் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக தேர்தல் தொடர்பில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முறைப்பாடுகள் பதிவு, தேர்தலை முன்னிட்டு நெடுந்தீவுக்கு விசேட படகு சேவைகள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், அமைதியான தேர்தலை நடாத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும், தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர், நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி புதிய பாராளுமன்ற அமர்வு வர்த்தமானி வெளியீடு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பான அதிரடி விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். அரசியலமைப்பின் எழுபதாவது சரத்தின் பிரகாரம் இந்த வர்த்தமானி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் முதலாவது அமர்வும் எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெறும் என அறிவித்திருக்கிறார். வாக்கெண்ணும் நிலையத்தின் பாதுகாப்பு தொடர்பில் ஆய்வு என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும், கைபேசிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்து செல்லாதீர்கள், பாராளுமன்ற தேர்தல் வாசகர் கருத்து கணிப்பு இன்றைய இறுதி நாள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால் பரீட்சை வினாத்தாளில் அரசியல் கட்சியொன்று தொடர்பான வினாக்கள் விசாரணைகள் ஆரம்பம். பரீட்சை வினாத்தாள்களில் அரசியல் கட்சி ஒன்று தொடர்பான வினாக்கள் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அமைதியான தேர்தலை நடாத்த இறுக்கமாகும் சட்டங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு. அமைதியான முறையில் தேர்தலை நடாத்துவதற்கு கடுமையான முறையில் சட்டம் அமல்படுத்தப்படும் எனவும் வாக்களித்ததன் பின்னர் பொது இடங்களில் ஒன்று கூடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களிடம் வலியுறுத்தியிருக்கிறது. பயண எச்சரிக்கையை மீளப்பெறுமாறு வலியுறுத்தும். மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்பை பிரதேசத்தில் பயணிப்பதை தவிர்க்குமாறு விடுக்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை அறிவிப்பை வாபஸ் பெறுமாறு வெளிவிவகார அமைச்சு அமெரிக்க தூதரகத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. இணையவழி அச்சுறுத்தல் இலங்கையில் அதிகரிப்பு. இலங்கை மீது இந்தியா பொருளாதார தடை விதிக்க வேண்டும் சீமான் வலியுறுத்தும். இலங்கை மீது இந்திய அரசு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வலியுறுத்தி இருக்கிறார். சுமார் அறுபத்தி நான்காயிரம் போலீசார் தேர்தல் பாதுகாப்பு பணிகளில் என்ற செய்தியும், விளையாட்டு செய்திகளை பார்த்தால் டோனிக்காக சிஎஸ்கேவின் கதவுகள் திறந்தே இருக்கும் காசி விஸ்வநாதன் என்ற செய்தியோடும், ஆர்டிபி வங்கி தலைவராக வசந்த பெர்னாண்டோ, வட்டவலையில் விபத்து, சாரதி படுகாயம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலே நடைபெற்ற கர்நாடக சங்கீத போட்டியின் திரை இசை பாடல் போட்டியில் யாழ் கீரிமலை நகுலேஸ்வரா மகாவித்தியாலய மாணவர்கள் இரண்டாம் இடத்தினை பெற்று சாதித்திருக்கிறார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும், எல்லை தாண்டிய மீன்பிடி பன்னிரண்டு மீனவர்கள் கைது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால் உடைக்கப்பட்ட ரகசியம் பற்றி எரியும் இஸ்ரேல். பேஜர்களின் வெடிப்புக்கு இஸ்ரேல் தான் காரணம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பகிரங்கமாக ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை பொழிந்தது ஹிஸ்புல்லா அமைப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. காலநிலை உச்சி மாநாடு அசர்பைஜானில் ஆரம்பம். பொங்கலுக்கு பலூன் திருவிழா உலகின் பல்வேறு நாடுகளில் பலூன் திருவிழா நடாத்தப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை ஆந்திராவின் அரக்குவேலி மற்றும் தமிழகத்தின் பொள்ளாச்சியில் பலூன் திருவிழா நடாத்தப்படுகிறது என்ற செய்தியோடும், இந்தியாவுடன் கைகோர்க்கும் ரஷ்யா போரை தீவிரப்படுத்த வேண்டாம் புடினிடம் ட்ரம்ப் வலியுறுத்தும், ஈரான் அணுசக்தி நிலையங்களை குறிவைக்கும் இஸ்ரேல் என்ற வெளிநாட்டு செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்த்தால் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் மீது சைபர் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இணையதளத்துக்கான அணுகல் தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர ப பதில் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனை கூடிய விரைவில் மீளமைக்கும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமுனு போல தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு வருகிறார் அமெரிக்க சிறப்பு தூதுவர் என்ற செய்தியும், கசிப்புடன் ஒருவர் கைது. விஸ்வமடு பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பேருந்தில் இருபத்தி ஆறு லிட்டர் கசிப்புடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வைப்பிலிடப்பட்டது பெரும்போகத்திற்கான பணம். கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் பெரும்போகத்திற்கான முதற்கட்ட கொடுப்பனவாக நூற்றி இருபத்தி ஏழு தசம் ஒன்று ஒன்பது ரூ ஒன்று மில்லியன் ரூபாய் நிதி வைப்பிலிடப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தேர்தல் நேர்மையாக நடத்துவதை உறுதி செய்யுங்கள் என்ற ஆசிரியர் தலையங்கமும், யாழில் கடந்த காலங்களில் செயற்பட்ட பன்னிரண்டு வாக்கு வாக்களிப்பு நிலையங்கள் மாற்றம், மின்கட்டண திருத்தம் அடுத்த வாரம் பிரேரணை இலங்கை மின்சார சபை என்ற செய்தியும், புதிய அரசியலமைப்பினூடாக பிரபாகரனின் நோக்கத்தை நிறைவேற்ற இடமளிக்க முடியாது, சரத் வீரசேகர தெரிவிப்பு. பிரபாகரனின் நோக்கத்தை புதிய அரசியலமைப்பால் நிறைவேற்ற இடமளிக்க முடியாது. நாட்டின் ஒற்றையாட்சியை கருத்தில் கொண்டு மக்கள் பொதுத் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட வேட்பாளர் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கிறார். இந்திய மீனவர்களை விடுவிக்க கோரி போராட்டம். சைவ பரிபாலன சபையில் சைவ சமய தீட்சை. யாழ்ப்பாணம் சைவ பரிபாலன சபையில் சைவ சமய தீட்சை வழங்கும் நிகழ்வு வழமை போல நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாத கடைசி சுக்கிரவாரம் காலை ஒன்பது மணிக்கு சைவ பரிபாலன சபையின் கல்லூரி வீதி நீராவியடி நாவலர் ஆச்சிரம மன்றத்தில் நடைபெறவுள்ளது. ஆர்வலர்களை வந்து பயன்பெறுமாறு ஏற்பாட்டு குழுவினர் கேட்டிருக்கிறார்கள். இசைப்போட்டியில் ரம்சியா முதலிடம். அகில இலங்கை பாடசாலைக்கிடையே நடைபெற்ற இசைப்போட்டியில் யாழ் கோப்பாய் மகாவித்தியாலயத்தை இசை மகாவித்தியாலயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கேற்ற மாணவி ரவீந்திரன் ரம்சியா தனி வீணை இசை நிகழ்வில் பங்கு பற்றி முதலிடம் பெற்று சாதனை படைத்திருக்கிறார். தேர்தலையொட்டி விசேட போக்குவரத்து ராஜகிரிய பகுதியில் ஆடை தொழிற்சாலையில் தீ விபத்து என்ற செய்தியும் வலம்புரி நாளுடைய இறுதி பக்க செய்திகளாக திருடர்களை பாராளுமன்றம் அனுப்பி மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது, பிரதமர் ஹரிணி. திரு திருடர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாதென பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். விபரீத முடிவெடுத்த ஆசிரியை மரணம், அரச வைத்தியசாலைகளில் தரமற்ற மருந்து விநியோகம், பதினெட்டு முன்னாள் அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பெற நீதிமன்றம் உத்தரவு, ஆட்பதிவு இடம்பெறாது, பொது தேர்தல் திணைக்களத்தின் ஆட்பதிவு திணைக்களத்தின் பொதுச் சேவைகள் இடம்பெறாது என அந்த திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இதுதான் வலம்புரி நாளில் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்தும் உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தீவிரமான கண்காணிப்பில் நாடு, தேவை ஏற்பட்டால் முப்படை இறங்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. பொது தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் கண்காணிப்பும் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. தேவை ஏற்பட்டால் முப்படை முப்படைகளும் களமிறங்கும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் நேற்று காலை கைது, பன்னிரண்டு வாக்கு நிலை வாக்களிப்பு நிலையங்கள் இம்முறை மாற்றப்பட்டுள்ளன மற்றும் தேர்தலை எதிர்கொள்ள சகல ஏற்பாடுகளும் தயார் யாழ் தெரிவத்தாட்சி அலுவலகர் பிரதீபன் தெரிவித்தார் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கைதிகளின் விடுதலை ஆராய்வு என்ற செய்தியோடு இலங்கை சிறைகளில் எப்போதும் தமிழக மீனவர்கள் இருக்க வேண்டுமா, கொழும்பின் கபடத்தனமா கபடத்தனம் இதுவென அன்புமணி ராம ராமதாஸ் குற்றச்சாட்டு என்ற செய்திகளும் இங்கே முன்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நிரந்தர தீர்வை அடைய உரிமையை பிரயோகிப்போம். நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எமது அரசியல் நிலைப்பாட்டை இந்த தருணத்தில் உறுதியாக வெளிப்படுத்த வேண்டி வேண்டியது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிய தலையாய கடமையாகும். நிரந்தரமான தமிழர் தேசம் இப்பூமியில் உதிக்க உறுதி பூணுவோம் என்றவாறு செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஹெரோயினுடன் சட்டத்தரணி கைது கட்டமிடப்பட்ட செய்தி. அனுராதபுரம் பிரதேசத்தில் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் சட்டத்தரணி ஒருவர் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக வானிலை ஆய்வு மைய இணையம் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. தேர்தலை ஒட்டி குறிக்கட்டுவான் நெடுந்தீவுக்கு விசேட படகு சேவைகள் ஏலவே பார்த்தது போன்ற செய்தி. ஈஸ்டர் தாக்குதல் குறித்த சனல் நான்கு காணொலி சிஐடி விசாரணை. குறுஞ்செய்தி பிரசாரம் சட்ட நடவடிக்கை பாயும் தொழில்நுட்ப பணியாளர்கள் நாட்டில் பற்றாக்குறை என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் அட்டைகளின்றி வாக்களிப்பதற்கு வாய்ப்பு. உத்தியோகபூர்வ வாக்காளர்கள் அனுமதி அட்டைகளின்றியும் வாக்காளர்கள் தமது வாக்குகளை செலுத்தலாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தலை கண்காணிக்க இருபது நாடுகளில் இருந்து கண்காணிப்பாளர்கள். தட்டுப்பாட்டை நீக்க பியர் உற்பத்திக்கு அரிசி இறக்குமதி. அரிசி தட்டுப்பாட்டை நீக்கும் முகமாக பியர் உற்பத்திக்கு தேவையான நாட்டரிசியை இறக்குமதி செய்யுமாறு பியர் உற்பத்தியாளர்களுக்கு ஆலோசனை வழங்கப் போவதாக விவசாய அமைச்சின் செயலாளர் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பியர் உற்பத்திக்கு நாட்டரிசி பயன்படுத்தப்படுகிறது. பியர் உற்பத்திக்கு நாட்டரிசியை பயன்படுத்த வேண்டாம் என நாங்கள் பியர் உற்பத்தியாளர்களை கோர முடியாது என்றவாறு இந்த செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக தென்னக்கோன் நியமனம் ஜனாதிபதி கவனத்திற்கு, அமெரிக்க சிறப்பு தூதுவர் இலங்கைக்கு வருகை என்றவாறு செய்திகள் இங்கே காணப்படுகின்றது. மன்னாரின் எதிர்காலத்திற்காக வாக்குரிமையை பயன்படுத்துக மன்னார் பிரஜைகள் குழு தெரிவிப்பு. மன்னார் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் தமது வாக்குரிமையை சிறந்த முறையில் நல்ல தலைவர்களை, மக்களை மதிக்கின்ற தலைவர்களை தெரிவு செய்ய உங்கள் வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் எஸ் மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்படுகின்றது. மரக்கறிகளின் விலை சடுதியாக உயர்வு. சந்தையில் மரக்கறிகளின் விலை மீண்டும் உயர்வடைந்துள்ளதாக பொருளாதார மத்திய நிலையங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நாட்களில் பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு வரும் மரக்கறிகளின் இருப்பு படிப்படியாக குறைந்து வருவதால் அவற்றின் விலை உயர்வடைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீட்சை வழங்கும் நிகழ்வு உடுப்பிட்டி மகளிர் சாதனை என்றவாறு சில புகைப்படங்களை தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பயண எச்சரிக்கையை நீக்க அமெரிக்காவிடம் கோரிக்கை இலங்கை அரசாங்கம் விடுத்தது. அருகம் கூடா தொடர்பில் அமெரிக்கா விடுத்த பயண எச்சரிக்கையை அந்த நாடு நீக்கிக் கொள்ள வேண்டும் என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்படுகிறது. தரமற்ற மருந்துகள் வாக்கு மூலங்கள் பதிவு. அரசாங்க மருத்துவமனைகளுக்கு தரமற்ற மருந்துகள் விநியோகித்தமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் முன்னாள் அமைச்சர்கள் பதினெட்டு பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யுமாறு மாளிகாகந்த நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹெஹலிய ரம்புவெல ரம்புக்வெல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரிகைக்கு அமைய அமைச்சரவையில் அங்கம் வகித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, முன்னாள் அமைச்சர்களான திரான் அலஸ், மஹிந்த அமரவீர, விஜயதாச ராஜபக்ஷ, ஹரின் பெர்னாண்டோ, ரொசான் ரணசிங்க, நிமால் ஸ்ரீபால மற்றும் அமைச்சரவையை பிரதிநிதித்துவப்படுத்திய பதினெட்டு பேரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்களுக்குள் கைபேசி கொண்டு செல்ல தடை. வாக்கெடுப்பு நிலையங்களுக்குள் கைபேசி, ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களை எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய வாக்கெடுப்பு நிலையத்தில் புகைப்படம் எடுத்தல், காணொலி பதிவு செய்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு செய்திகள் காணப்படுகின்றது. குப்பை போடுவோருக்கு வருகின்றது ஆப்பு, யாழ் மாநகர சபை நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் வீதியில் குப்பை போடுபவர்களை இனங்கண்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை யாழ் மாநகர சபை ஆரம்பித்துள்ளது. ஓட்டுமடம் சந்தியிலிருந்து வட்டுக்கோட்டை ஊடாக காரைநகர் செல்கின்ற வீதியில் விலங்கு கழிவுகள், மருத்துவமனை கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் ஆகியன வீசப்படுவதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் கொட்டப்படுகின்ற கழிவுகளை உண்பதற்கு நாய்கள் செல்வதால் வாகன விபத்துகளும் அதிகரித்து வருகின்றது. குறித்த பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி அதன் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்பட உள்ளது. கழிவுகளை கொட்டுவோர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று யாழ் மாநகர சபை அறிவித்துள்ளதாக மக்களுக்கான ஒரு செய்தியும் இங்கே விடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை கல்வியே எங்களின் ஒளி விளக்கு, யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா தெரிவிப்பு. போருக்கு பின்னர் வடக்கு மாகாணத்தை கட்டியெழுப்புவதில் பாடசாலைகளின் பங்கு முக்கியமானது. செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய வகையில் மன உறுதி பெறுவதற்கும் தலைமைத்துவ ஆற்றலை வளர்ப்பதற்கும் பாடசாலை காலத்தை ஒவ்வொருவரும் சரிவர பயன்படுத்த வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தெரிவித்துள்ளார் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பதிவற்ற வாகனங்கள் தொடரும் விசாரணை என்ற செய்திகளோடு நீரிழிவு நோயாளர்களை கிளிநொச்சியில் இனங்காணல் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இன்று உதயன் பத்திரிகையில் புதன் பொய்கை என்ற நாளிதழும் காணப்படுகின்றது. அதில் கட்டுரைகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தமிழர் அனைவருக்குமான தமிழியல் நூலகம் யாழ் பல்கலைக்கழகத்தில் என்ற கலாநிதி மைதிலி விசாகரூபன் அவர்களுடைய கட்டுரைகளும், அசாதாரணங்களின் காலம் என்றவாறு பஞ்சாட்சரலிங்கம் ரேணுகா அவர்களுடைய கட்டுரைகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு என்று தங்கராசா விதுசன் ஊடக கற்கைத்துறை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அவர்களுடைய கட்டுரையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக அருகம்பை தாக்குதல் திட்டம் தகவல் குறித்து விசாரணை என்ற செய்தியோடு இறுதிப்பக்க செய்திகளாக ஏவிபி படுகொலை விசாரணை அவசியம் என்ற செய்தியும், இணைய மிரட்டல் இரண்டாயிரம் வரை பதிவு, தொடர்ந்து இந்திய மீனவர்கள் விடுதலை கோரி பாம்பன் பாலத்தில் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய உதய உதயன் நாளிதழ் தாங்கியிருக்கக்கூடிய செய்திகள். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.